இந்த அரசும் தென்பகுதியிலே இருக்கிற விவசாயிகளுக்கு அறுவடை செய்கிற காலப்பகுதியிலே நிதியை அந்த 5 பில்லியன் ரூபாய் நிதி போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கலாம். இன்னும் அதுக்கான முன்னேற்பாடு இல்லாவிட்டாலும் கூட அது இருக்கு. அந்த நேரத்திலே கிடைத்தால் எங்களுடைய நாங்கள் பல சந்தர்ப்பங்களிலே சொல்லியிருக்கிறோம், கிழக்கு மாகாணத்திலே இருந்துதான் விவசாயிகளுடைய அறுவடை காலப்பகுதி ஆரம்பிக்கப் போகின்றது. ஆனால் அந்த வகையிலே நீங்கள் நிதி ஒதுக்கும் பொழுது நிதி, அதாவது படி மார்க்கெட்டிங் போர்டு கொள்வனவு செய்கிறதா இருந்தால் மட்டக்களப்பு இல்லாட்டி கிழக்கு மாகாணத்திலே இருந்து அந்த விவசாயிகளுடைய அறுவடை செய்கிற காலப்பகுதிக்கே அந்த நிதியை நீங்கள் ஒதுக்கி வைத்தால் தான் எங்களுடைய விவசாயிகள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்றதை சொல்லியிருந்தோம். ஆனால் தற்பொழுது நாட்டிலே பல பிரதேசங்களிலே விவசாயிகள் நெல் அறுவடை செய்து வரும் காலப்பகுதி. குறிப்பாக இந்த பெரும்போகத்திலே வடக்கு கிழக்கிலே குறிப்பாக விவசாயிகள் பாரிய நஷ்டத்துக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இதுக்கு பிரதானமான காரணம் கடந்த 2 மாதங்களாக நடந்த காலநிலை சூழ்நிலை காரணமாக வெள்ளங்கள் ஏற்பட்டது. இந்த ஏற்பட்ட வெள்ளங்களின் காரணமாக விவசாயிகளுடைய பல நிலங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. இதுக்கும் குறிப்பாக நாங்கள் பல இடங்களிலே இதை சொல்லியிருக்கிறோம். அரசாங்கம் அந்த நீர் தேங்கியிருக்கும் ரிசர்வாயர்ஸினுடைய நீர் மட்டங்களை சரியாக அவதானித்து அந்த வான் கதவுகள் திறக்கிற அந்த செயல்பாடுலையும் கூட சில குறைபாடுகள் வந்ததற்கு காரணமாக காட்டு வெள்ளங்கள் ஏற்பட்டு அதனூடாகவும் பல விவசாயியுடைய நெல் உண்மையிலே ஒரு அறுவடை செய்யும் காலப்பகுதியிலே பாரிய பாதிப்பை முகம் கொடுத்திருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த 1.5 மாதங்களாக நானும் விவசாயத்துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த விடயங்கள் தொடர்பாக எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கும் விவசாயிகளுக்கு பாரிய நஷ்டம் ஏற்பட போகின்றது, இதுக்கான நஷ்டீடு வழங்குவதற்குரிய வழிகள் எதுவும் இருக்கா என்று ஆராய்ந்த பொழுது ஒரு ஹெக்டேருக்கு 40,000 ரூபா நஷ்டீடு வழங்குவதாக சொன்னாலும் கூட வடக்கு கிழக்கில் இருக்கிற விவசாயிகளுக்கு அதிலே ஒரு ஏக்கருக்கு 8,000 ரூபா அளவிலே தான் அந்த நஷ்டீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டது. அதே போல தான் அந்த உர மானியம் மேலதிகமாக வழங்கப்படும் அந்த 10,000 ரூபா காசும் கூட இன்று வரைக்கும் பல விவசாயிகள் கிடைக்காத நிலை காணப்படுகின்றது. அதே நேரத்திலே தற்பொழுது இந்த விவசாயிகள் அறுவடை செய்யும் காலப்பகுதிக்கு அண்மித்த காலத்திலே நாட்டுக்குள்ளே அரிசி இறக்குமதி செய்ததினூடாக நாட்டிலே ஒரு பக்கம் அரிசி தட்டுப்பாடு, இறக்குமதி செய்ததையும் ஒழுங்காக செய்யவில்லை. அந்த இறக்குமதி செய்த அரிசி மக்களுக்கு கொள்வனவு செய்யக்கூடிய வகையாக கிடைக்கவும் இல்லை. அதே நேரத்திலே சந்தையிலே இனி வரும் இந்த அறுவடை செய்கிற காலப்பகுதியிலே அதிக